பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். என்ன விஷயம்னு சொன்னா, இப்ப இதோடைய தஃப்சீர் பார்க்கணும்னு சொன்னா, நம்ம எத்தனை சூரா பார்த்திருக்கோம்? ரெண்டு சூரா. என்னென்ன சூரா? சூரத்துல் நாஸ், சூரத்துல் ஃபலக். ரெண்டுமே மக்கியா மதனியா? மக்கி. ரெண்டுமே ஒன்னா இறங்கியது, ஒன்றாக இறங்கிய சூரா. புரியுதா? சரி, அடுத்த விஷயம் என்ன தஃப்சீர்னா, ரெண்டுலயுமே பாதுகாப்பு இருக்கா இல்லையா? குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், அவுது அவுது வருது. இந்த பாதுகாப்பு ஏன்னு கேட்டா அல்லாஹ் மேல நம்பிக்கை உருவாக்கும், தவக்குல். புரியுதா? புரியலையா? எதுக்கு எடுத்தாலும் அல்லாஹ் ஹேபா, அல்லாஹ் ஹேபா, அல்லாஹ் தேக்கலாங்கப்பா, அல்லாஹ் பர் பரோசா ஹேபா, போடா ஆண்டவனு நம்ம பக்கம் இருக்கான். இது நான் எங்க எடுத்தேன்? இந்த நாஸ்ல இருந்து எடுத்தோம், ஃபலக்ல எடுத்தோம். அவங்களும் எவன் எழுதி கொடுத்தானோ அவன் அதுலதான் எடுத்திருக்கணும். வேற கிதாப்லாம் கிடைச்சிருக்கலாம். இதுதான் உலகத்திலேயே உண்மையான முழுமையான பாதுகாப்பாக இருக்கக்கூடிய இறைவேதம் குர்ஆன் மட்டும்தான். ஆனா இறைவேதங்கள் நிறைய இருக்குது. தௌராத்து இறைவேதம் மூசா அலைஹிஸ்ஸலாம் மீது இறங்கியது, இன்ஜீல் இறைவேதம் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இயேசு மீது, ஜீசஸ் மீது இறங்கியது. அதே மாதிரி ஜபூர் அதுவும் இறங்கியது தான். ஆனால் பாதுகாப்பாக இருக்கிறது எது? இதுல மூணுமே பாதுகாப்பா இல்லை. இப்போ மக்கள் அதை ஏதோ முன்ன பின்ன ஆக்கிட்டாங்க. அது என்ன, அது பெரிய சரித்திரம், நான் அப்புறம் சொல்றேன் தேவைப்படும் போது. யூதர்கள் வந்து தௌராத்தை மாத்திட்டாங்க, கிறிஸ்தவர்கள் வந்து இஞ்சில் பைபிள்னு சொல்லுவாங்க அவங்க, அதை மாத்திட்டாங்க அங்கங்க. ஆனால் இன்று வரை பாதுகாப்பாக இருப்பது குர்ஆன் மட்டும்தான். நாங்கள் வந்து மதீனால வந்து குர்ஆன் அச்சிடக்கூடிய பிரிண்டிங் உடைய இதுக்கு போயிருந்தோம். அவ்வளோ பெருசா இருக்குது. அந்த விதவிதமான குர்ஆனை பார்த்தோம். சரி, அது இருக்கட்டும். அடுத்த இது எதுக்கு பாதுகாப்பு தேடுறோம்னா, அல்லாஹ் மேல நம்பிக்கை அப்பதான் நமக்கு வளரும், தவக்குல். புரிஞ்சா? சரி, இந்த இரவு நேரங்கள்ல தான் பெரும்பாலும் இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் செய்வாங்க. குறிப்பாக சூனியம். சூனியம் எப்ப செய்வாங்க? நான் படத்துல கூட பார்த்திருப்போம், இல்ல நாடகங்கள்ல காட்டியிருப்பாங்க. சுடுகாட்டுல எப்ப போவானுங்க, டட அடிச்சுக்கிட்டு நைட்ல தான் உட்காந்துருப்பானுங்க. இது எங்க இருந்து வந்துச்சு? இந்த சூறால இருந்து. பாரு, ஒமின் ஷர்ரி காசிகின் இதா வகப. புரியுதா புரியலையா? அது ஏமாத்து படம், மூவிஸ் அதெல்லாம் ஏமாத்து. ஆனா அது அந்த மாதிரி ஏமாத்துற நடிப்பு கூட நைட்ல தான் பண்ணுவான், நேச்சுரலா இருக்குதுன்னு சொல்லிட்டு. பகல்ல சூனியம் பெரும்பாலும் செய்ய மாட்டாங்க, நைட்ல தான் செய்வானுங்க. புரியுதா? சரி, இது எங்க இருக்குன்னு கேட்டா ஃபில் ஹாசின், கசாஃபில் ஹாசினி, ஹாசின் என்ற நூல்ல எழுதப்பட்ட ஒரு விஷயம். அடுத்தது இந்த ரெண்டு சூரா, அதே மாதிரி குல் ஹுவல்லாஹு அஹத் சேர்த்துக்குங்க. இந்த மூணு சூறாக்கள் மிகவும் முக்கியமான சூறாக்கள். ஏனென்றால் சஹர், சஹர்னா என்ன?
ஃபஜர் முன்னாடி செய்யற சஹர் அது இல்ல. இங்க சஹர்னா சூனியம், சூனியத்துடைய பாதுகாப்பு கிடைக்கும். சூனிய இவங்க பொறாம செய்யறவன் என்ன பண்ணுவானுங்க தெரியுமா? கீழ இருந்து பார்த்தா தெரியும். ஒமின் ஷரி ஹாசிதின் இதா ஹசதுன்னு சொன்னானா அல்ல, பொறாமைப்படக்கூடியவருடைய அவன் பொறாமைப்படும் பொழுது அப்படிப்பட்ட தீங்கிலிருந்து பாதுகாப்புனா பொறாமைப்பட்டுட்டான். பொறாமைப்படுறதுனால உன் கூட படிக்கிற மாணவியோ இல்ல யாரோ, நீ நல்லாதான் இருக்க, அவனுக்கு என்ன ஆகும்? என்னடா விழவே மாற்றான்ல இவன் விழவே மாற்றானே, எல்பிரோட எவ்வளவுதான் தொல்லை பண்றது, கொஞ்சம் கூட விழ மாற்றானே. அப்ப என்ன பண்ணுவான்? அடுத்த கட்டத்துக்கு போவான். என்ன கட்டத்து? அடுத்த கட்டத்துக்குன்னா வெளிப்படையா அவனுடைய பொருளை அபகரிக்கிறது, அவனுடைய காசை எடுக்கிறது, அவனுடைய பொருளை நாசமாக்குறது. அதுக்கும் ரொம்ப அசர்ல என்ன பண்ணுவான் தெரியல, அண்ணனுடைய பைக்கை திருடினானுங்க, இந்த மாதிரி நடக்கும். இப்ப அதுக்கும் அசர்லன்னா சரி, ஒரு துபா ஒரு சூனியக்காரன்ட்ட போயிட்டு இவன் பேர் சொல்லி சூனியம் பண்ணுவானுங்க. புரியுதா புரியலையா? அப்போ இந்த சூறாக்கள் ஓதும் பொழுது, இந்த சூறாக்கள் ஓதும் பொழுது நமக்கு எப்ப எதுல இருந்து பாதுகாப்பு கிடைக்கும்னா, சூனியத்திலிருந்து, நசரே பத்து கெட்ட பார்வையிலிருந்து, ஆஃபாத்தே ஜிஸ்மானி உடம்புல இருக்கக்கூடிய நோயிலிருந்து. இந்த சூறால உன் அம்மா உட்கார்ந்து ஓதிட்டு இருந்தா நடந்தாலே சரியாயிருவா. மூணாவது ஆஃபாத்து ரூஹானி, உயிருக்கு கஷ்டம் வரும். உயிர்னா எப்ப பார்த்தாலும் அன்ஈசியா இருக்குங்க. டாக்டர்கிட்ட போய் பார்த்தா என்ன சொல்லுவாங்க? பர்ஃபெக்ட், ஆல் ரைட், உடம்பு பூரா பர்ஃபெக்டா இருக்கு, எல்லா டெஸ்ட்லயும் நார்மல். அப்ப எதுக்கு எனக்கு இப்படி இருக்குது? இதுதான் ஆஃபாத்த ரூஹானி, அனீசியா இருக்குது, என்னன்னே சொல்ல தெரியல. புரிஞ்சா புரியலையா? சரி, இந்த மாதிரி நிறைய நடக்கும். இந்த மாதிரி நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா, நம்முடைய விஷயங்களை யார்ட்டையும் காட்டிக்க கூடாது. ஒருத்தர் என்ன பண்ணானா, புது கார் வாங்கினேன்னு போட்டானா ஸ்டேட்டஸ்ல. போட்ட பிறகுல இருந்து உடம்புல ஒரு மாதிரியா இருக்குதான், என்னன்னே சொல்ல தெரியலையா, ஒவ்வொரு பார்ட்ஸா வலிக்குதான். எல்லா டாக்டரையும் பார்த்துட்டா, எல்லா செக்கப்பும் பண்ணிட்டான், நல்லாவே ஆகல. அப்போ ஒருத்தர்ட்ட இறை நேசர்கிட்ட போனானா, இந்த மாதிரி எனக்கு பிரச்சனையா இருக்கு, என்ன செய்யறதுன்னா, எப்போத்துல இருந்து இருக்குது? இந்த கார் வாங்கினதுல இருந்து இருக்குது. எந்த கார்? எஸ்பிரஸோ வாங்கினதுல இருந்து இருக்குது. சரி, அப்படியா, நீ என்ன பண்ணு, ஸ்டேட்டஸ் போடு, நான் கார்ல போய் மோதிட்டேன், என்னை விட கார் டேமேஜ் ஆயிடுச்சுன்னு போடு. என்ன ஜி நல்லா இருக்கேன் பொய் சொல்ல சொல்றீங்க, நீ போடுன்னு நானா போடுன்னு சொன்னாராம் அவரு. இவன் போட்டிருக்கான் அதே மாதிரி ஸ்டேட்டஸ்ல, தற்செயலா ஒரு விபத்து நடந்து விட்டது, அதன் காரணமாக என்னை விட என்னுடைய கார் மிகவும் டேமேஜ் ஆயிருச்சுன்னு போட்டானா. சொன்ன பிறகு அல்ஹம்துலில்லாஹ் அவனை பொறாமப்படுறவங்களாம் என்ன பண்ணானுங்களாம், என்ன ஆட்டம் ஆடின அப்படின்னு இவனுடைய உடம்பு ஒண்ணு கிளியர் ஆகுதான். புரியுதா? அப்ப அந்த பிரச்சனை அனீசிக்கு பிரச்சனை என்ன? அந்த ஸ்டேட்டஸும் அந்த பொறாமையும் அந்த பது நசரே பது அந்த பார்வை தான். நம்ம என்ன பண்றோம்? நான் உம்ரால இருக்கேன், மத்தாஃப்ல இருக்கேன், தவாஃப்ல இருக்கேன், சையில இருக்கேன், அங்க இருக்கேன், இங்க இருக்கேன்னு இங்க வந்து பிரச்சனை ஆரம்பிச்சுட்டாங்க. அங்கேயா இருக்க, வா வந்தோன்னு வச்சு செஞ்சிடறோம். சரி, ஒருத்தர் சிரிச்சா மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க, அழுதுட்டே இருந்தா ஏன்டா அழுவுற என்ன பண்ணானும்பாங்க. இவங்களுக்காக நம்ம வாழவே கூடாது, இவனுக்கு இப்படித்தான் இருப்பானுங்க, இப்படிப்பட்டவங்க அழிஞ்சிருவானுங்க. அதனால நம்ம இதை பத்தி பெருசா யோசிக்க கூடாது. சரி, புரிஞ்சா? இப்போ சொல்லக்கூடிய நோக்கம் சூரத்துல் ஃபலக்ல 5 ஆயத்து இருக்கு. ஓகேயா? குலோஸ் பிரபில் ஃபலக், குலோஸ் பிரபில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வ மின் ஷர்ரி காசிகின் இதா வகப் வ மின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உகத் வ மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹஸத். 5 ஆயத்து. நாஸ்ல 6 ஆயத்து. குலோஸ் பிரபின் நாஸ், மலிக்கின் நாஸ், இலாஹின் நாஸ், மின் ஷர்ரி வஸ்வாசில் கன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதுரின் நாஸ் மினல் ஜின்னத்தி வன் நாஸ். மொத்தம் 11 ஆயத்து. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்காக தாயின ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க, சூனியம் செஞ்சுட்டாங்களாம். யாருக்கு? அல்லாஹ்வுக்கு பிறகு ஒரு படைப்பு இருக்குதுன்னா அது அல்லாஹ்வுடைய ரசூல் தான் முதல் படைப்பு, சிறந்த படைப்பு. அப்படிப்பட்டவருக்கே சூனியம் செஞ்ச பிறகு இந்த சூரா ரெண்டும் இறங்குது. முதலே சொன்ன ஒன்னா இறங்குச்சுன்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னாங்களாம், இந்த மாதிரி இந்த மாதிரி ஆயிருக்குது. ரசூல்லா கிட்ட ஒரு பையன் வேலை செஞ்சுட்டானா, அவன் மூலமா ரசூல்லாவுடைய சீப்பு இருக்கு பாரு, சீப்புல பல்லு இருக்கும்ல, அந்த 11 பல்ல வாங்கி சூனிய செஞ்சு ஒரு கிணத்துல போட்டாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் மூலமாக அல்லாஹு தஆலா தெரியப்படுத்தினான் என்பது ஒரு ரிவாயத்து. இன்னொரு ரிவாயத்துல வேற மலக்குமார்கள் கூட உட்கார்ந்து கனவுல சொன்னாங்களாம், ரசூல்லா பக்கத்துல வந்து உட்கார்ந்துகிட்டு இவர் ரசூல்லாவா இருக்காங்க, இவருக்கு இந்த மாதிரி உள்ள ஒரு நபர் லபீத் பின் ஆசம் யூதன். யாரு? லபீத் பின் ஆசம் என்ற யூதன் தான் இந்த மாதிரி அந்த சீப்புடைய பற்களில் சூனியம் செஞ்சு போட்டுட்டான். 11 பற்கள், ஒவ்வொரு ஆயத்தா ஓதி அந்த சூனியத்தை ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் எடுத்தாங்கன்னு சொல்லப்படுது. எடுத்த பிறகு ரசூல்லா கிட்ட ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்களா, லபீத் பின் ஆசம் அந்த போறானே அவனை நீங்க பழி வாங்குங்கன்னு சொன்னாங்களா. அப்ப ரசூல்லா சொன்னாங்களா, எனக்கு அல்லாஹ் நோயை குணப்படுத்திட்டான், நான் ஏன் பழி வாங்கணும்? அவரை பார்க்கும்போது கூட முகம் மாறலையா ரசூல்லாவுக்கு. எனக்கும் அவனுக்கு என்ன, அவன் அவன் வேலையை செஞ்சான், அல்லாஹ் எனக்கு ஷிஃபா கொடுத்துட்டான். சஹாபாக்கள் சொன்னாங்களாம், சில சஹாபாக்கள் தெரிஞ்சிருச்சு, நீங்க அனுமதி கொடுங்க நான் கொன்றுறோன்னு.
என்னாலலாம் யாரையும் கொல்லக்கூடாதுன்னாங்களாம். புரிஞ்சா? அதே மாதிரி உக்பத்து இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, ரிவாயத் பண்றாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, குல் அஊது பிரப்பின் நாஸ், குல் அஊது பிரப்பில் ஃபலக் மாதிரி எந்த சூறாவையும் தௌராத்துல அல்லாஹ் இறக்கல, இன்ஜீல்ல இறக்கல, ஜபூர்ல இறக்கலன்னு சொன்னாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு சூறா அது ரெண்டும். புரிஞ்சா? ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரெண்டு சூறா ஓதி கையில ஊதி உடம்புல தேய்ச்சிக்குவாங்களாம். அவங்களுக்கு உடம்பு சரியில்லாத இறக்கும் போது கூட ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஓதி அவங்க கையில ஊதி ஓடுவாங்களா, ரசூலுல்லாஹ் தேய்ப்பாங்களாம். இது இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. உக்பத் இப்னு ஆமீரே சொல்றாங்க, ஒரு பயணத்துல நான் இருந்தேன், ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்க, இந்த ரெண்டு சூறாவும் கத்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு சூறாவையும் மக்ரிப் தொழுகையில தொழ வச்சாங்க. அப்புறம் சொன்னாங்க, நீங்க என்ன பண்ணுங்க, தூங்கும் போதும் ஓதுங்க, ஓதிட்டு தூங்குங்க, அதே மாதிரி முழிக்கும் போதும் ஓதுங்க. ஓதலாமா? உங்களுக்கு தெரியுமா? சரி தெரியும், பாத்துக்கலாம். இது நசையில இடம்பெற்ற ஒரு விஷயம். அதே மாதிரி அப்துல்லா பின் ஹபீப் சொல்றாங்க, காலையில 3 தடவை ஓதுங்க, சாயங்காலம் மாலையில 3 தடவை ஓதுங்க. புரியுதா? இஹ்லாஸையும் சேர்த்து ஓதுங்க. ஏன்னா ஒரு தடவை பகல் நேரத்துல நினைக்கிறேன், திடீர்னு மழை அப்படியே இதே மாதிரி மேகம்லாம் சூழ்ந்துருச்சு, இருட்டாயிருச்சு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, காலையிலையும் மாலையிலையும் சூரத்துல் இஹ்லாஸ், குல் ஹுவல்லாஹு அஹத், சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ் ஓதுங்க, எல்லா விதமான தீங்கிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பான் அப்படின்னு சொன்னாங்களாம். இன்ஷா அல்லாஹ் நம்ம ஓதலாமா? தூங்கும் போது ஓதணும், விழித்த பிறகும் ஓதணும், காலையிலயும் ஸ்கூல் போறதுக்கு முன்னாடி ஓதிட்டு காலேஜ் போகணும், சாயங்காலமும் ஸ்கூல்ல இருந்து வந்துட்டு காலேஜ்ல இருந்து வந்துட்டு ஓதணும், நைட் தூங்கும் போதும் ஓதணும். புரியுதா? எல்லா விதமான தீங்கிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும் என்பதை நான் விளங்கிக் கொள்ளணும். இப்படி எல்லாம் இவ்வளவு அற்புதங்களை குர்ஆன்ல வச்சிருக்கான். ரெண்டு சூறால சுருக்கமான தப்சீர் நான் செஞ்சிருக்கேன். இதை மக்கள் மறந்து வாழ்றாங்க. இதை பத்தி யாரும் பேச மாட்டாங்க. பேசுற என்ன பைத்தியக்காரன்றாங்க. ஆமா, ஆனா மென்டல், குர்ஆனின் மென்டல், ஹதீஸுடைய மென்டல், புரியுதா? அல்லாஹ் மீது இருக்கக்கூடிய ஈர்ப்பின் மென்டல், ரசூல் மீது இருக்கக்கூடிய பற்றின் மீது மென்டல். உங்களுக்கெல்லாம் நடிகர்கள் பிடிக்கும், எனக்கெல்லாம் அவங்களாம் பிடிக்காது, சுத்தம் பிடிக்காது. அது எவனா இருந்தாலும் சரி, அது எவனா முகமது விஜயா இருக்கட்டும், எவனா இருந்தாலும் சரி, புரியுதா? ஏமாந்துடாதீங்க. நடிகரை பார்த்து ஏமாந்துடாதீங்க, நடிகைகளை பார்த்து ஏமாந்துடாதீங்க. அது வாழ்க்கை கிடையாது. நாடகங்களை பார்த்து குட்டிச்சோறாவாதீங்க. எனக்கு வர்ற கோவத்துக்கு எனக்கு உரிமை இருந்துச்சுன்னா அந்த நாடகம் பார்க்குற பெண்கள் ஆண்கள் இருக்காங்க பார்த்தியா, எல்லாத்தையும் கூப்பிட்டு போய் ஜமாத்ல அனுப்பிச்சு விட்டுருணும் கம்முன்னு. ஜமாத் தெரியல, ஆண்கள்லாம் பள்ளிவாசல்ல இருப்பாங்க, பெண்கள்லாம் ஒரு வீட்டுல உட்காந்து, அது ஒரு பள்ளி மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு தோணுது. ஆனா எனக்கு உரிமை இல்லையே, வற்புறுத்தக்கூடாது, மார்க்கத்துல வற்புறுத்த கூடாது. அல்லாஹு தஆலா அனைவருக்கும் குர்ஆனை விளங்கி ஹதீஸை விளங்கி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.